காலை walking செய்யும் நாம் அனைவருமே நேராக நடந்து சென்றிருப்போம். ஆனால் தற்போது இணையத்தில் ஃபிட்னஸ் குரு வீடியோக்கள் பலவற்றில் ரிவர்ஸ் walking என்னும் பின்னோக்கி நடக்கும் walking பிரபலமாகி வருகிறது. அதென்ன ரிவர்ஸ் walking? வாங்க பார்க்கலாம். ரிவர்ஸ் walking என்பது நீங்கள் நினைப்பது போல பின்னோக்கி நடந்து செல்லும் walking முறைதான். இவ்வாறு walking செய்வது பாப் நடன கலைஞர் மைக்கேல் ஜாக்சன் மூன்வாக் செய்வது போல இருக்குமா என உங்களுக்கு சந்தேகம் வரலாம்.
ஆ.
வேகமான மற்றும் உறுதியான ரிவர்ஸ் walking தூர இருந்து பார்ப்பவர்களுக்கு மூன்வாக் போலவே காட்சியளிக்கும். ரிவர்ஸ் walking செய்தால் தெருவில் நம்மை அனைவரும் ஒரு மாதிரி பார்க்க மாட்டார்களா என நீங்கள் நினைப்பதும் சரிதான். ரிவர்ஸ் வாக்கிங்கில் இத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் இதனால் ஏகப்பட்ட பலன்கள் உண்டு என்பதையும் மறுப்பதற்கில்லை. ரிவர்ஸ் walking உங்களது குதிகால் எலும்பு மற்றும் நரம்புகளை வலுப்படுத்துகிறது. மேலும் உங்கள் குதிகால் தசைகளை ஃபிளெக்சிபிள் ஆக்குகிறது. மேலும் நேராக நடக்கும்போது நமது சமநிலையை அதிகரிக்க உதவுகிறது. வாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து படிப்படியாக மீள ரிவர்ஸ் walking பெரிதும் உதவுகிறது. உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் கூட நீங்கள் ரிவர்ஸ் walking செய்யலாம். முன்னால் நடந்து செல்வதைக் காட்டிலும் பின்னோக்கி நடப்பது உங்கள் உடல் கலோரிகளை அதிகமாக எரிக்க உதவுகிறது. ஆனால் பின்னோக்கி வேகமாக நடக்க பயிற்சி தேவை. எனவே முதன் முதலாக ரிவர்ஸ் வாக் செய்பவர்கள் மிதவேகத்தில் நடப்பது நல்லது.